நடிகை கஸ்தூரி டெல்லியில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் யார் வீட்டில் தங்கியுள்ளார் என்றும் சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் பரவி வருகிறது. அங்கு விரைந்த தமிழக தனிப்படை கைது செய்ய வாய்ப்புகள் உள்ளதா என்றும் பல தகவல்கள் பேசப்படுகிறது. நடிகை கஸ்தூரி டெல்லியில் ஒரு தேசிய கட்சியின் பிரமுகரின் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளதாக கிடைத்த தகவலை வைத்து தனிப்படை போலீசார் டெல்லி விரைந்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அவரை கைது செய்ய போலீசார் தீவிரம் காட்டியும் வருகிறது. நடிகை கஸ்தூரி எந்த கட்சி பிரமுகரின் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஒருவேளை இந்த தகவல் உண்மையாக இருந்தால் நிச்சயம் கஸ்தூரி இன்றோ அல்லது ஓரிரு நாட்களோ கைது செய்யப்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் ஆந்திராவில் ஒரு சினிமா தயாரிப்பாளர் வீட்டில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்ததை அடுத்து ஒரு தனிப்படை போலீசார் அங்கும் விரைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிராமண சமூகத்தினரை வன்னேரிகள் என பலர் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதை கண்டித்து கடந்த வாரம் சென்னை எழும்பூரில் பிராமணர்கள் இந்து முன்னணி நிர்வாகிகள் இணைந்து நடத்திய போராட்டத்தில் நடிகை கஸ்தூரியும் கலந்து கொண்டார். அப்போது அவர் தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசிய கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தெலுங்கு பேசும் பிரிவை சேர்ந்த பல்வேறு கட்சி பிரதிநிதிகளும் கஸ்தூரிக்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். மேலும் தனது கருத்தை வாபஸ் பெறுமாறும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கவும் கோரிக்கையும் எழுந்தது. ஆனால் இந்த சர்ச்சைகளுக்கு சமூக வலைதளங்களில் விளக்கமளித்த கஸ்தூரி தான் தெலுங்கு பேசும் மக்கள் மீது மதிப்பு மரியாதையும் வைத்திருப்பதாகவும் ஒருபோது அவர்களை தவறாக பேசவில்லை என்றும் தான் தெலுங்கு பேசும் குடும்பத்தின் மருமகளான நிலையில் எப்படி தவறாக பேசுவேன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கஸ்தூரி பேசிய வீடியோவை போட்டு காண்பித்து நீங்கள் இப்படித்தானே பேசினீர்கள் என கேட்டபோதும் அந்த வீடியோவை கூட பார்க்காமல் நான் அப்படி பேசவில்லை என சாதித்தார். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்து கஸ்தூரி மீது புகார்கள் எழுந்தது. இதனால் தனது போயஸ் தோட்ட இல்லத்தை பூட்டிக் கொண்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து கொண்டு எங்கே தலைமறைவாகிவிட்டார் என்ற கேள்வியும் இது அன்றைய தினம் போலீசார் அவருக்கு சம்மன் கொடுக்க சென்றபோது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து கஸ்தூரியை தனிப்படை போலீசார் தேடி வருகிறார்கள். இந்த நிலையில் மதுரை திருநகர், ஆண்டிப்பட்டி காவல் நிலையங்களிலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கிலிருந்து முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிமன்றத்தில் கஸ்தூரி மனு தாக்கலும் செய்தார். அந்த மனுவானது கடந்த பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது கஸ்தூரிக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தார். சமூக ஆர்வலர் என கூறும் கஸ்தூரி இப்படி பேசுவது ஏன் என கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு மீது நவம்பர் பதினான்காம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போது கஸ்தூரியின் முன்ஜாமீன் மனு ரத்தானது. இதைத் தொடர்ந்து கஸ்தூரியை தேடும் பணியில் தனிப்படை போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் எங்கிருக்கிறார் என தெரியவில்லை. செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் அவரது இருப்பிடத்தை செல்போன் சிக்னலை வைத்து கண்டறிய முடியவில்லை. கஸ்தூரி வேறு செல்போனிலிருந்து யாருடனாவது பேசி வருகிறாரா என தெரியவில்லை. இதனால் கஸ்தூரிக்கு நெருக்கமானவர்களின் செல்போனுக்கு வரும் எண்களை போலீசார் கண்காணித்தும் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கஸ்தூரி டெல்லியில் ஒரு அரசியல் பிரமுகர் வீட்டில், அதிலும் தேசிய கட்சியின் பிரமுகர் வீட்டில் தங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதையடுத்து தனிப்படை போலீசார் அங்கு விரைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனிடையே ஆந்திராவில் கஸ்தூரி இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்துள்ளது. அதிலும் ஒரு சினிமா தயாரிப்பாளர் வீட்டில் அவர் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாம். இதனால் அங்கும் ஒரு தனிப்படை போலீசார் விரைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கஸ்தூரிக்கு ஹைதராபாத்தில் ஒரு வீடு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதேபோல் அவர் ஆந்திரா அரசியலில் குதிக்கப் போவதாக அவரே தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அவர் அங்கு சென்றிருக்க வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கஸ்தூரி தெலுங்கு பேசும் மக்களை இழிவாக பேசியதால் அவருக்கு ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களை சேர்ந்தவர்கள் தஞ்சம் கொடுப்பார்களா என்பதும் சந்தேகமாகவே இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் கஸ்தூரி கைது செய்யப்படும் போதுதான் அவர் எங்கு தங்கியிருக்கிறார் என்பது தெரிய வரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.